Big bang bogan ஒரு சேனல் இருக்குல்லங்க, அதில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே எங்கள் நண்பர்கள் தான். எங்கள் கூட ஒரு தடவை காட்டு தேன் எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போது தண்ணியை மறந்துட்டு போயிட்டோம். கடவுள் புண்ணியத்தில் பக்கத்திலேயே வெள்ளரிக்காய் போட்டிருந்தாங்க. அந்த வெள்ளரிக்காயை எடுத்துகிட்டு போயிடலாம், தண்ணி தாவத்துக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி அங்கே நின்னோம். இந்த இடத்துல இந்த விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து ஒரு மலைக்காடு, இயற்கையான விவசாயம் மட்டும்தான். இவங்க விளைவிக்கிற வெள்ளரிக்காய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் முள் இருந்துச்சு. நம்ம அந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்றோன்னு சொன்னால் ரொம்ப மைல்டாக நம்ம வாயை வந்து அந்த முள் இரிட்டேட் பண்ணும். இங்கே ரொம்ப முழுக்குன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த வெள்ளரிக்காய் இல்லை. ஒட்டுரக விவசாயத்துக்கு அப்புறம் நிறைய பயிர்கள் மாறி இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி வெள்ளரிக்காயுமே வேறு விதமாக கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சு தான் இருக்குது. ஆனால் இந்த ஒட்டுரக விவசாயத்தின் மூலிமா கிடைக்கிற சாப்பிட்றதுல நமக்கு இது பாதிப்பெல்லாம் இல்லை. ஆனாலும் எனக்கு ஒரு ஹாப்பி, ஏன்னா வெள்ளரிக்காய்னாலே இதுதான் இருந்திருக்கும் நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால இதை சாப்பிட்டதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் அங்கே ஒருத்தர் மரம் வெட்டிட்டு இருந்தார். மரம் வெட்டுறதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. எல்லாருமே ஒவ்வொரு தடவை வெட்டலாம்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணோம். அதை பாருங்க, இது நான், இது கூட கேமரா பண்ணுறது வந்த சுந்தர், இது கூட என் கூட வர காக்கா, அதுக்கப்புறம் big bang bogan சாம். என்னன்னா அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கிரிப் இருக்குது. அதுக்கு மேலே துணிச்சல் வேணுங்க. ஏன்னா அதை வெட்டும் போது எனக்கு என்ன பயம் இருந்ததுன்னா லைட்டாக மிஸ் ஆனாலும் கவட்டைக்கு வந்துடும். அதனால லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு விட்டுட்டேன். வேற யாருமே இதை ப்ராப்பராக வெட்டினாங்களான்னு பார்த்தீங்கன்னா வெட்டலை. கடைசியாக கேமரா பண்ணுறாருன்னு சொன்னோம்ல பிரதர், அவருமே பாருங்க வேகமாக அடிக்கிறாரு. ஆனால் அதை நேக்காக வெட்டுறதுக்கு அவருனாலையும் முடியல. நம்ம சாதாரணமாக நினைக்கிற ஒரு வேலையில் எவ்வளோ ஸ்கில் செட் இருக்கு பாருங்க. ரொம்ப நன்றிங்க.